வணக்கம் மக்களே! நம்ம அட்டப்பாடியில் ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, அது மிளகு, பாக்கு, காஃபி, ரப்பரு இப்படி இருக்கிற மாதிரி ஒரு அழகான தோட்டம் கொண்டு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக அறுபத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள ஒரு two B H K house, old house இருக்குதுங்க. இது சின்னதாக மெயின்டைன் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இரநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டுமே இருக்குங்க. அதுவும் சிமெண்ட் ரோடு. அழகாக கார் வந்து வீடு வரையுமே வருங்க. இபி எல்லா கனெக்ஷனுமே இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்ச ரூபா இன்கம் சோர்ஸோடு உள்ள ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ரப்பர் நிறையா இருக்குது. மோரிஸ் வாழை போட்டிருக்காங்க. ரோடு ஃபேஸில் இருக்கனால வியூ வந்து சன்செட் ஆகிற வியூவும் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக தெரியுங்க. தென்னை மரம், மாமரம், பலா பலாலா மரம், கறிப்பலா இப்படி எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இஞ்சி, மிளகு, பாக்கு, காஃபி இப்படி எல்லாமே போட்டுட்டுருக்கலாங்க. ஒரு யூஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் நல்ல ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா மட்டும்தான். இதில் ஒரு மாடு ஷெட்டு இருக்குதுங்க. மோரிஸ் வாழை நிறையா போட்டிருக்காங்க. மோரிஸோட பழம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக காய்ச்சிருக்கீங்க. இந்த ஏரியாவில் வந்து ஜில்னஸாக இருக்குங்க இந்த ஏரியா. இது கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக அறுபத்தி ரெண்டாவது கிலோமீட்டர்லையும் ஆனக்கட்டியிலேருந்து முப்பத்தி ரெண்டாவது கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அழகாக நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துடலாம். எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. சூப்பரான லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. க்ரீன்ஃபுல்லான லொக்கேஷனில் லேண்டு வாங்க நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம வீடியோ இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் இருக்குது மக்களே.